வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட நீங்கள் வந்து பயிற்சிகள் வந்து மெதுவாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணணும். இப்போது உங்களுக்கு ஷோல்டர் வலிக்காக, தோள்பட்டை வலிக்காக நான் ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. எடுத்தோடனே நாலுத்தையும் பண்ணுறதா இருந்தால் நம்பர் ரொம்ப குறைச்சலாக பண்ணணும். ஆனால் என்னுடைய பொதுவாக என்னோடய அட்வைஸ் என்னென்னா, உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வலி லைட்டாக இருந்தாலும் எக்ஸசைசஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். எக் வலி போன அப்புறம் தான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், அப்போ தான் பயிற்சி பண்ணுவேன் வெயிட் பண்ணக்கூடாது. உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. சில சமயம் கிழிஞ்செல்லாம் போயிருந்ததுன்னா நிறைய நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். பட் எக்ஸசைசஸ் பண்ண ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டேஜில். வலி ஃபுல்லாக போகிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே போல் எக்ஸசைசஸ் ஆரம்பித்தா இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தடவைன்னு ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸ்னால் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை அப்படி கூட பிரிச்சுக்கலாம். இல்லை சேர்த்து ஈஸியாக இருக்குன்னா at a time five times பண்ணிக்கலாம், அஞ்சு எக்ஸசைஸ் அஞ்சு தடவை. ஆனால் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை அதே லெவலில் இருக்கணும். ஸோ படிக்கட்டு மாதிரி ஏறணும், ஸ்டெப்ஸ் மாதிரி அந்த எக்ஸசைஸ் நம்பர் ஜாஸ்தி பண்ணணும். இப்படி லீனியராக ஏற்றக்கூடாது. அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு, அடுத்த நாளைக்கு ஆறு, அடுத்த நாளைக்கு ஏழு, அப்படி ஜாஸ்தியாக்கிட்டே போகக்கூடாது. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஒரு நாளைக்கு அஞ்சுனா அடுத்த நாளும் அஞ்சு தான், அதுக்கு அடுத்த நாளும் அஞ்சு தான். மூணு நாளைக்கு ஒரே லெவல். அதுக்கப்புறம் மூணுலேருந்து அஞ்சு வேணால் ஆக்கிக்கோங்க. ஸோ அஞ்சு ஆக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு, அடுத்த நாள் அஞ்சு, அடுத்த நாள் அஞ்சு. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தால் அஞ்சுலேருந்து பத்துன்னு ஆக்கிக்கோங்க. ஆனால் அதே லெவலில் பத்து பத்து பத்துன்னு மூணு நாள். நீங்கள் வயசானவங்களாக இருந்தால் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் ஜாஸ்தி பண்ணும். ஸோ கிராஜுவலாக பில்டப் பண்ணும். நான் எப்போவுமே சொல்லுவேன், go slow to heal faster, to go fast. அதாவது சீக்கிரம் சரியாக வரத்துக்கு மெதுவாக ஜாஸ்தி பண்ணுங்கள். வணக்கம்.